Hello viewers, welcome to my channel. நம்மளோட சேனலில் நம்ம வந்து பிளான்ட்ஸ் கேர், பெட்ஸ் கேர் அந்த மாதிரி நிறையா பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் எண்ணெய் வந்து எப்படி நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது, அதோட நன்மைகள் என்னென்ன, அதெல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ஆக்சுவலாக இந்திய பாரம்பரிய சமையல்லையும் அழகு சாதன பொருட்கள்லையும் அழகு விஷயங்கள்லையும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் முதன்மையான ஒன்றாக இருக்குங்க. பொதுவாக வந்து தேங்காய் எண்ணெய் அப்படின்னாவே தலை தலைக்கு யூஸ் பண்ணுவோம், தலைமுடிக்கு யூஸ் பண்ணுவோம், சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் இந்த கோல்டு வின்டர் சீசனில் வந்து லிப்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நிறையா யூசஸ்க்கு வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். பழங்காலத்துலேருந்தே அழகு மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க. தேங்காய் எண்ணெய் வந்துட்டு நிறைய ஆரோக்கிய சத்துக்களும் இருக்குது, நன்மைகளும் இருக்குது. நம்ம வந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்து கோகோனட் ஆயில் தான் வந்து ரொம்ப லீடிங்கில் இருக்குது. அதாவது நிறைய பொருட்களில் கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன் இந்த கோகோனட் ஆயில் வந்து இவ்வளோ சிறந்ததாக இருக்குது, அதில் என்னென்னலாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். புரத சத்து, கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, vitamin C, vitamin E and vitamin B, நார் சத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் சில கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்குங்க. அதனால தான் இந்த கோகோனட் ஆயில் வந்து இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்மளுக்கு. இப்போது நம்ம வந்து அந்த கோகோனட் ஆயில் எப்படி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து தேங்காய் வந்து நம்ம காஞ்ச தேங்காவாக எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது ஆக்சுவலாக இந்த கோகோனட் ஆயில் பண்ணுறதுக்கு. ஒவ்வொரு ஸ்டேஜாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோகோனட்டை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். அந்த ஷெல்லேருந்து உரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து அந்த கோகோனட்டை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணால் மட்டும் போதும். இந்த வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி அதில் வந்து ஏற்கனவே வந்து நல்லா காஞ்சிருந்ததுன்னா அந்த தானாகவே வந்து அது வந்துடும், அதோட ஓட்டிலேருந்து அது தானாக வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து வெயிலில் நல்லா காய வைக்கணும். இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று இல்லாத மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வெயிலில் காய வச்சுருங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டேஸ் காயணும். ஃபைவ் டேஸ் நல்லா வெயிலில் காய வச்சிங்கன்னா ஈஸியாக காஞ்சிடும். இது வந்து ஒரு மாதிரி மூடி வைக்காதீங்க, பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். நல்லா ஓப்பன் ஓப்பன் ஸ்கையில் வந்து நல்லா வெயில் படுற மாதிரி வைக்கணும். மழை தண்ணியோ ஈரப்பதமோ எதுவுமே படக்கூடாது. பட்டுச்சுன்னா அது ஒரு மாதிரி ஆயிரும், கெட்டு போன மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் மழை காலத்தில் பண்ணுறத விட நல்ல வெயில் காலத்தில் இதை வந்து இது நல்லா ப்ரொடியூஸ் பண்ணலாங்க. இதில் நிறைய லாபம் கிடைக்கும்.
இது வந்து ஒரு த்ரீ டேஸ் கழித்து இருக்கிற ப்ராசஸ். ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இன்னும் ஃபைவ் டேஸ் வச்சுருந்தோன்னா நல்லா காயும். இன்னும் ஃபைவ் டேஸ் வச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அதோட ஷெல்லேருந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். அது ஈஸியாக வெளியே வந்துடுங்க. அந்த ஓட்டிலேருந்து நல்லா காஞ்சிருச்சுன்னா இன்னும் நல்லா ஈஸியாக வந்துடும். ஸோ நான் இது வந்து செகண்ட் ஸ்டேஜ். ஆக்சுவலாக செகண்ட் ஸ்டேஜில் வந்து அதோட ஷெல்லேருந்து நம்ம அந்த ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபைவ் டேஸ் காய வைக்கணும். இப்போது நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நல்ல வெயிலில் அஞ்சு நாள் வந்து காய வைக்கணும். நீங்கள் வந்து வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மொட்டை மாடியில் காய வச்சிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா டைரக்ட் சன் வந்து அதில் படணும். இது வந்து தேர்ட் ஸ்டேஜு. இது பார்த்திங்கன்னா ஒரு ச சிக்ஸ் டேஸ் கழித்து அந்த மாதிரி சிக்ஸ் டு செவன் டேஸ் கழித்து இந்த மாதிரி வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு காஞ்சிருக்கும். இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம மில்லில் போய் அரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து சில கெட்டு போனதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம தனியாக எடுத்து பிரித்து வச்சிடலாம். நல்லது மட்டும் எடுத்துக்கிட்டாவே போதும். அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம ஆலையில் போய் அரைக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இதுதான் வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ண கோகோனட் ஆயில். இந்த ஆயில் அரைச்சதுக்கு அப்புறமாவும் ஒரு three to five five days or two to three days வந்து இன்னுமே இதை அப்படியே அந்த பாத்திரத்தோட வெயிலில் காய வச்சோன்னா அந்த அதில் இருக்க தூசிகள் அதெல்லாமே வந்து கீழே படிஞ்சிரும். அப்போ நம்மளுக்கு பியூரான கோகோனட் ஆயில் வந்து கிடச்சிரும். Thanks for வாட்சிங் this video. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக கோகோனட் ஆயில் உங்கள் குக்கிங்க்கு யூஸ் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Subscribe my channel. Thank you.